எத்தனை ஏக்கரில் எவ்வளோ?
பேர் வந்து தேவசகாயம், அனுமதிராயங்கோட்டை கிராமத்தை சேர்ந்தவன். இது கரு கருங்குளம் இருக்குது. கருங்குளத்தில் தான் வந்து பதியம் வாங்கினேன். ஆயிரம் பதியம் வாங்கினேன். எண்ணூறு பதியம் நட்டிருக்கேன். அதில் வந்து இரநூறு பதியம் ஏதாவது பதியம் இதாகிடுச்சுன்னா, பழுதாயிருச்சுன்னா அந்த பதியத்தை திரும்ப போட்டுக்கலான்னு சொல்லி தண்ணி தெளித்து வச்சுருந்து திரும்ப அந்த பதியத்தை எடுத்து அப்புறம் பழுது போனதுக்கெல்லாம் திரும்ப எடுத்து போட்டுக்கிட்டோம். சாதாரண கெமிக்கல் தான் அடிக்கிறோம். மருந்து வந்து மற்ற வந்து இதுகள்லாம் அடிக்கிறது அவ்வளோ தூரம் இந்த ரோஸுக்கு வந்து கேட்க மாட்டேங்குது. அதாவது இயற்கை மருந்துகள், அதாவது இந்த பஞ்சகாவியா இந்த மாதிரி அடிக்கிறது வந்து ரோஸுக்கு வந்து அது ஒத்து வர மாட்டேங்குது. அதனால் வந்து பஞ்சகாவியாமெலாம் அடித்து முயற்சி பண்ணி பார்த்தேன், அது வந்து சரியாக கேட்கல. அதனால் வந்து திரும்ப நான் கெமிக்கல் தான் வாரத்துக்கு ஒரு மருந்து அடிச்சுட்டு வரேன். இது கான்பிடாரு இந்த மாதிரி.
சாறு உறிஞ்சும் பூச்சிகள் இருக்கா நிறையா?
சாறு உறிஞ்சும் பூச்சிகள் சாறு உறிஞ்சும் பூச்சிகளுக்கு வந்து அதுதான் குயிக்காக கேட்கு.
அது
அதாவது பச்சை புழு இருக்குது, இருந்தாலும் கூட லைட்டாக மருந்து அடிச்சுக்குவோம்.
பச்சை புழுவெல்லாம் இருக்கா?
சே கெமிக்கல் சேர்த்து அடிக்கும்போது அப்படியே அது ஒன்று ரெண்டு இருக்கிறது இதாயிரும்.
ம். இப்போ ம், rose போடுறதுனால உங்களுக்கு நல்ல லாபமா?
பரவாயில்ல, மற்ற வருமானத்தை காட்டியும் இன்றைக்கி வந்து வெங்காயம் இந்த மாதிரியெல்லாம் மூணு மாத குறிய ப விட்டு பயிர் செஞ்சு நம்ம அதில் ஒரு சில நஷ்டங்களை வந்து சந்தித்து அதுக்கப்புறம் திரும்ப வந்து அதை நம்ம ப நிலத்தை பண்படுத்தி நம்மளாம் செஞ்சு வரும்போது கொஞ்சம் கஷ்டத்துக்கு ஆளாயிரும். இது வந்து நமக்கு வந்து ஓரளவுக்கு இதாக இருக்குது.
உங்களுக்கு நட்டு எந்த எத்தனாவது நான் எவ்வளோ நாள்ல இது பலனுக்கு வருது?
அது எழுபது எண்பது நாளில் வந்துடும், பலனுக்கு வந்துடும்.
ம்.
பரவாயில்ல தான் பலனுக்கு வரும்.
ம்.
அப்புறமேலு ஒரு கவாத்துக்கு பின்னாடி தான் அதிகமான பலன் எதிர்பார்க்க முடியும். ஒரு க கவாத்து
சரி சரி.
ஒரு கவாத்து பண்ணதுக்கப்புறம் தான்
உரமெல்லாம் எப்படிங்க ஐயா கொடுக்குறீங்க?
உரம் வந்து பாட்டம் பஸ்ஸு, அதோட ஸ்டிக்கு சைட்டோசைன் குருணை இந்த மாதிரி சேர்த்து இது பண்ணிகிட்ருக்கோம்.
ம். இயற்கை உரம் ஏதாவது பயன்படுத்துகிறீங்களா?
இயற்கை உரம் வந்து அசோஸ்பைர்லாம் பாஸ்போபாக்டீரியா கொஞ்சம் இடைவெளிக்கு விட்டு கேப் விட்டு இந்த மாதிரி.
அதை வந்து அசோஸ்பைர்லம்லாம் எப்படி போடுவீங்க?
அசோஸ்பைரில் வந்து எருவோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி அந்த இது கலந்து தண்ணியெல்லாம் தெளித்து ஒரு நாள் முட்டு கட்டி சாயங்காலமாக வச்சுருந்து அப்புறம் மக்கியா நாள் எடுத்து தூர் விட்டு எடுத்துக்கிறோம்.
இப்போ நீங்கள் சொட்டு நீர் பாசன முறையை பயன்படுத்துகிறீங்களே, அதை வந்து ஈரம் இருக்கணுமே, எப்படி போடுறீங்க?
அது ரெண்டு ரெண்டு நாளைக்கு ஒருக்க வந்து விட்டுறோம்.
ம்.
அதாவது மற்ற விவசாயம்னா கொஞ்சம் தாங்கும். இதுக்கு வந்து வேர் தன்மை வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கிறனால வந்து சீக்கிரமாகவே அது வந்து வாட ஆரம்பிச்சிடும்.
ம்.
அதனால் வந்து ரெண்டு நாளைக்கு ஒருக்க தண்ணியை நான் வந்து திரும்ப விட்டுருவேன்.
ம். தொடர்ந்து நல்லா செழும்பா விட்டுருவீங்க. ம்.
வாய்க்காலில் தான் சொட்டு நீர் தான்.
இந்த அசோஸ்பைர்லம் போடணும்னு யார் உங்களுக்கு சொன்னது?
விவசாய அக்ரி ஆஃபீஸ்லேருந்து வந்து சொன்னாங்க.
சொன்னேன். அது இயற்கை எருவுன்னு இது தெரியுமா? இயற்கை உரங்கள் தானே?
இயற்கை உரம்னு தெரியும், அடிக்கி ஒருக்க பயன்படுத்தியிருக்கோம்.
ம்.
மற்ற விவசாயத்துக்கெலாம் காக்கரட்டான், மல்லிகைப்பூ இந்த மாதிரியெல்லாம் பயன்படுத்தியிருக்கோம்.
ம். அது போடுறதுனால தான் உங்கள் பூவே ஒரு தனி ரகமாக இருக்குது. ம். பரவாயில்லைங்க ஐயா, இதே போல் தொடர்ந்து பாருங்க. ம். ரொம்ப நன்றிங்க ஐயா. இருங்க அப்படி.